Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஹோட்டல் ஸ்டைலில் வாயில் போட்டதும் கரையக்கூடிய பிரெட் அல்வா வீட்டிலையே எப்படி டேஸ்டியாக செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பிரெட் அல்வா செய்கிறதுக்கு ஒரு 10 போல் பிரெட் ஸ்லைஸ் எடுத்துருக்குறேங்க. அடுத்து ப்ரெட்டோட சைட்லலாம் இந்த மாதிரி அந்த ப்ரௌன் கலரில் இருக்கிறத கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஏன்னா நம்ம ப்ரெட்டை எண்ணெயில் பொரித்து செய்யும்போது திரும்பவும் இதை பொரிச்சோம்னா கசப்பாயிடும். அதனால் இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு பார்க்கலாம். கட் பண்ண பிரெட் ஸ்லைஸ் எல்லாம் ரெடியாக இருக்குதுங்க. இப்போ இதை எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். பிரெட் ஸ்லைஸை பொரிக்கிறதுக்கு எண்ணெய் மீடியம் ஹீட்டில் இருந்தாலே போதுங்க. ரொம்ப ஹீட் ஆகிடுச்சுனாலும் போட்டதுமே ப்ரெட்டு கரைஞ்சிடும். இந்த மாதிரி ப்ரெட்டை ரெண்டு சைடும் திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சுக்கலாங்க. அப்போ தான் ரெண்டு சைடும் நல்லா வெந்து வரும். லைட்டாக ப்ரௌன் கலரில் இந்த மாதிரி கலர் மாறினதுமே எடுத்துடலாங்க. ரொம்ப ப்ரௌன் கலரில் ஆகிடுச்சுனாலும் கசப்பு வந்துடும். இதே மாதிரி மீதி இருக்கிற ப்ரெட்டெல்லாம் பொரிச்சிட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், ப்ரெட்டெல்லாம் பொரித்து ரெடியாக இருக்குதுங்க. அடுத்தது முந்திரி திராட்சை வறுக்கிறதுக்காக வானல் அடுப்பில் வச்சுருக்கேங்க. அதுக்காக ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். நெய் சூடானதும் ஒரு 10 போல் முந்திரியை ஒன்றா ரெண்டாக உடச்சி வச்சுருக்கிறேங்க. அதை நெய்யில் சேர்த்து வறுத்துக்கலாம். முந்திரி லைட்டாக ப்ரௌன் கலரில் வர்றதுக்கு முன்னாடியே திராட்சையும் கூட சேர்த்து வறுத்துக்கலாங்க. ஒரு 10 போல் திராட்சை சேர்த்துருக்கேன். முந்திரி திராட்சை ரெண்டையும் ஒன்றா சேர்த்து வறுக்கும்போது திராட்சை சீக்கிரம் கரைஞ்சிடுங்க. அதனால் ஃபஸ்ட்டு முந்திரி சேர்த்துட்டு அப்புறமா திராட்சையை சேர்த்து வறுத்தோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போது முந்திரி திராட்சை ரெண்டுமே வறுபட்டுருச்சுங்க. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போது அதே வானலில் ஒரு அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்குறேங்க. அரை கப் சர்க்கரைக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறேங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரட்டும். பிரெட் அல்வா செய்கிறதுக்கு கம்பி பதெல்லாம் எதுவும் தேவையில்லைங்க. சர்க்கரை ஃபுல்லாக கரைஞ்சி வந்து கொதிக்க ஆரம்பிச்சதுனாவே போதும். பாருங்கள், சர்க்கரை நல்லா கரைஞ்சி ஒரு ஒரு நிமிஷம் போல் தண்ணியுமே கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ இதில் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுட்ரு சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம எண்ணெயில் பொரிச்சு வச்சுருக்கிற பிரெட் ஸ்லைஸை இதில் சேர்த்துக்கலாங்க. பொரிச்ச ப்ரெட்டெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ப்ரெட்டெல்லாம் சர்க்கரை பாகில் நல்லா ஊறி வரட்டுங்க. ப்ரெட்டு ஊறினதுக்கப்புறம் இந்த மாதிரி கரண்டி வச்சு கலந்து விட கலந்து விட நல்லா மிக்ஸ் ஆகி வருங்க. ஒரு 10லேருந்து 12 நிமிஷம் வரைக்கும் நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தோம்னா சர்க்கரை பாகு நல்லா உறிஞ்சு ப்ரெட்டு நல்லா மிக்ஸ் ஆகி வருங்க. இப்போது ஒரு 7-8 நிமிஷம் போல் ஆகிருக்குதுங்க. இந்த அளவுக்கு மிக்ஸ் ஆகி வந்திருக்குது. இப்போது ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறமா இன்னுமே நல்லா கட்டிகள்லாம் உடஞ்சி வந்திருக்குங்க. இந்த டைமில் இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி சர்க்கரை பாகு கொதிக்கும் போதும் சேர்த்துருக்குறேங்க. அதனால் இப்போ அளவாக தான் சேர்த்துருக்குறேன். இப்போது வறுத்து வச்சுருக்கிற முந்திரி திராட்சையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், ப்ரெட்டு நல்லா அல்வா பதத்துக்கு சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. இப்போது முந்திரி திராட்சை சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் போல் ஆகிருக்குதுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா அல்வா சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, டேஸ்டியான பிரெட் அல்வா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ஈஸியான இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.